அடியே அலங்காரம்
அலங்காரமா அலங்காரம் வீட்டுல அடிச்சுட்டு கிடக்குது.
அலங்காரம் ஏண்டி அப்ப அலங்காரம் இல்லையா?
இல்ல இல்ல,
அடியே மாங்கொத்தி,
மாங்கொத்து கும்பாபிஷேகத்துக்கு போடுது.
அடியே சீரியல் பல்பு.
சீரியல் பல்பு பந்த மேல கட்டுது.
டேய் டேய், எதுல பல்பு?
நீ தானே சொன்ன ஏன் சீரியல் பல்பு
எதுலடா பல்பு? டேய் அடங்கா, மானம் கட்டுடு, ஈனம் கட்டுடு, இருக்கிற இடம் கட்டுடு, படிக்கிற பாய் கட்டுடு, குடிக்கிற தண்ணி கட்டுடா பையா.
சீரியல் பல்பு.
அட ஆனா நாள மரம் பொறம்போக்கு புளிய மரம், நீ எதுல வச்ச எதுல பண்ணுவேன்
அதிகமா அதிகமா பேசுனா இன்னைக்கு அதிகமா பேசுனா இன்னைக்கு உன் யானை கட்டு ஜாக்கிரதை.
அப்படின்னு கேப்ப நானு. என்னடா பண்ணுவ?
என்ன பண்றேன்னு தெரியுமா?
உனக்கு என்னடா பண்ண தெரியும்?
வாங்கி வாங்கி விட்டேன்னா வீதி வெடிச்சுருவேன். ஜாக்கிரதை.
யாரு தம்பி?
ஏ பையன் தேதி தெரியாத குட்டி செடி செடி அலைஞ்சாலாம்.
எது அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் அந்த காலம்டா.
ஆ அதெல்லாம் அங்க வச்சுக்க. என்னது
நீங்க ஓங்கி ஒரு உத விட்டா வீங்கி வெடிக்கிற காலம் அந்த காலம்.
அம்மா?
தம்பி இன்னைக்கு நாங்க ஒரு தட்டு தட்டினா போதும், நீங்க ஏற்கனவே இருக்கிற மயக்கத்தோட சேர்ந்து பொத்துன்னு கீழே விழுந்துருவீங்கடா பையா.
ஆ ஆ ஓ எங்க தட்டுவீங்க?
எங்க தட்டுவோமா?
மெயினை பார்த்து தட்டுவீங்க.
தட்ட வேண்டிய இடத்துல தட்டினா பொத்துன்னு கீழே வேண்டிய இடத்துல விழ போறீங்க.
சரிதான்.
என்ன என்னடா நான் என்னன்னு கூப்பிட்டேன்?
ஓ ஆ
சீரியல் பல்பு.
அதான் நானும் சொன்னேன்.
நீ என்னடா எதுலயே பல்புன்ற?
ஆ
உன் அக்காலத்துல இருக்கும், தங்காலத்துல இருக்கும், பாபாத்துல இருக்கும், உன் அம்மாத்துல இருக்கும், சித்தாத்துல இருக்கும், பெரியாத்துல இருக்கும், அங்க போய் வேலைக்கு போடுறான்.
அதெல்லாம் தீஞ்சி போச்சு. இப்ப புது பல்பு ஒண்ணு தான்.
அப்ப அது கீழே கூட
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா மார்க்கெட்டு மாங்கா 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 ஏன் மாங்கா ஓ மாங்கா ஏன் மாங்கா.
என்னடா ஏய் ஏய் போனா ஒண்ணு விட்டு வைங்க பையா, நான் பொம்பளை பொண்ணு அடக்கமா இருக்கிறேன்.
யாரு
இந்த அம்மா அடக்கம் அஞ்சு ஆணி பாண்ட பையா.
அந்த பையன் இருந்தான்னா எத்தனை பாயின்னு தெரியாது.
பாயம் பாயம்.
சர்ராக்கு சர்ராக்குன்னு ஒரே சோறு.
ஐயோ ஐயோ, நீங்க எடுத்துட்டாலும் அங்க தானே தெரியும், உங்க உள்ள இருட்டுல தானே தெரியுது உங்க கதை.
சரிதான். சரி வேணாமா, ஏமா வேணாமா, அதை விட்டுடு, வேற கதையை பேசு.
நாங்களும் பாத்துக்கிட்டு தான் உங்க கதையில. போனா போட்டு ஏன்டா அங்க வந்தா உடனே வேற வேற கதை பேசுன்றா?
இல்ல
அட மானம் கட்டவனா, ஆம்பளைன்னு மீசை முடிக்கணும் வெளியில திரியுறீங்க. நாங்களா சொன்னா தானே நீங்க ஆம்பளை, நாங்களா சொன்னாதான் நீங்க ஆம்பளை.
யாரு யாரு நான் எப்பேர் பண்ற ஆளு தெரியுமா?
நீ எப்படியா வந்து ஆடுறா?
எங்க அம்மா கல்யாணத்துல நான் அரசாங்க காலேஜ் சுத்தின ஆளு.
சரியான சரியான கண்டவனுக்கு போறோம் தாட்டங்குது, விருந்தாடிக்கு போறோம் தாட்டங்குது.
ஆமா ஆமா,
அம்மா கல்யாணத்துல அரசாணி கால் சுத்திக்கிறான் பத்தியா?
மாட்டு தர வேலைக்கு போகணுமே.
ஏண்டா
ஏய் என்னடா அத கூட கூட்டிட்டு பேசுற?
ஓ ஆ
இல்ல வாய்க்காலுக்கு வைக்க போறதுக்கு பிறந்திருப்பானோ?
வாய்க்காலுக்கு வைக்க போறோம் பிறந்தோன்னா எப்படி?
இந்த வாய்க்கா இருக்குதா, ஏரி வாய்க்கா இருக்குதா, தண்ணி போச்சுன்னா யார் வேணாலும் மடைய மாறிக்கும்.
ஏரி வாய்க்கா. ஆமா, வேணுங்கிறோம் மடை மாதிரி வச்சுக்குவோம். ஏன்னா பொது வாய்க்கா.
அது மட்டும் இல்ல, ஓடுற நாய் குடிக்கும், ஓடியார ஆடு மாடும் குடிக்கும்.
ஆ ஆமா, குடிக்கும்.
அந்த மாதிரி உங்க ஆத்தாள் அடங்குது.
சரி.
வைக்க போற கிடக்குதா, பொது மந்தவெளியில ஒரு வைக்க போற போட்டா அந்த ஊர்ல இருக்கிற நாலு ஜனமும் வந்து நாலு கையை குத்து ஒரு திங்கும்.
ஆ மந்தக்கரையில போ வைக்க போறக்கிறதா அந்த மாதிரிலாம் புரியுதுங்க. எல்லா மாடும் பிடிக்குங்க. ஆ
அந்த மாதிரி உங்க ஆத்தாள் அடங்குதா வாய்க்காலுக்கு வைக்க போறவங்க பிறந்துன்னு சொன்னா என்னடா உனக்கு என்ன அப்படியே கோவம் வந்துருது? இனிமே ஆம்பளை மாதிரி கோவம் வருது பத்தியா உனக்கு?
இல்ல, நான் ஆம்பளை இல்ல, நான் கோவாகத்துக்கு போற பொட்ட.
என்ன சரிதா தலைவர், யாராவது நல்லா பாருங்க, எல்லாரும் தான் கெடிகாரம் ஆடுறாங்க. நாளைக்கு எங்கேயாவது மீசன்னு ரவுண்டு கருப்பால வந்து எழுதிக்கிறாங்க.
ஏமா, மாவட்ட கலெக்டர் வர்றாரு.
ஓ, மாவட்ட கலெக்டர் வராரா?
மாவட்ட கலெக்டர் இல்ல, வடசூட கலெக்டர் வர்றாரு.
ஏன் வேற யாரும் கிடைக்கலையா?
மாவட்ட கலெக்டர் வருகிறார்.
ஓஹோ, வருகிறா
அவருக்கு மீச இருக்குதா?
கிடையாது.
இந்த கேட்டு சாத்துற மாதிரி அவன் வச்சிருப்பான் பெரிய மீச.
ஆமா ஆமா,
அது போல நான் மாவட்ட கலெக்டர் மாதிரி
ஓ, நீங்க மாவட்ட கலெக்டரா?
ஆட்டுற கலெக்டர் இல்ல, ஊர் ஊர கலெக்டர்.
மாவட்ட கலெக்டருங்க. போனால் வாடி அம்மா, வாடி வாடி, நல்லா இருக்கியா?
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆனா உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப அழகா இருக்கு, பிடிச்சிருக்கு உன்னை.
ஆ ஐயா, நீ ஒரு சித்து.
எத்தனை அப்படின்னு எகிரிங்க எல்லாமா.
ஆ சும்மா நீ ஒரு இது பேர் என்ன பாபா, அழுவாத அழுவாத, நான் உனக்கு ஐஸ் வாங்கி தரேன். உருண்டை ஐஸ் வாங்கி தரத்தா, பட்டை ஐஸ் வாங்கி தரத்தா, குச்சி ஐஸ் வாங்கி தரத்தா?
எங்க எங்க அப்பா கோன் ஐஸ் வாங்கி கொடு.
ஓ
உருட்டை ஐஸ், பட்டை ஐஸ், குச்சி ஐஸ். எங்க அப்பா சொல்லிட்டு வச்சுக்கிற இருப்பா நானு.
பாபா பாபா, உனக்கு ஆம்பளை ஐஸ் வேணுமா பொம்பளை ஐஸ் வேணுமா?
ஏன்டா இதுல வேற ஆம்பளை ஐஸ் பொம்பளை ஐஸ் என்னடா இருக்குது?
இந்த உருட்டா இருக்குது ஆம்பளை ஐஸ், இந்த பட்டையா இருக்குது பொம்பளை ஐஸ்.
சரி, எப்படி அது என்ன கணக்கு அது?
அது கணக்கு வச்சுதான் அவன் போட்டிருக்கான்.
பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி வச்சிருக்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப பாரு, இந்த மாதிரி பண்ணினா எங்க அப்பாட்ட சொல்லிடுவேன் நானு.
ஆ பாப்பா சொல்லாதா.
ஆ ஆ ஒழுங்கா இருக்கணும்னா
நான் ஒழுங்காவே இருக்கிறேன், நான் ஒழுங்கா இருக்கிறேன்.
நானு சின்ன பப்பா நானு,
ஆ நீ பப்பு குட்டி. ஆ ஆ ஒன்னும் தெரியாது.
எனக்கு ஒண்ணும் தெரியாது. நானு.
ஆ ஒண்ணும் இல்ல.
என்னடா என்னென்னமோ சொல்ற? சபையொற்று நோக்கி பார்த்தால் இது எப்ப சபையா இருக்கிறது?
ஆ லட்சுமி நாச்சம்பரிச சபை.
தண்டாமரை பிறந்த தண்டையான மண்டுமோ
அதான் அஞ்சாச்சு. அடுத்ததாண்டு. ஆ ஆ
அதோ அதாவது இந்த சபையை பார்த்தால் லட்சுமி கடாட்சியம் இருந்த சபை.
ஆ பொறுமை சபை விருது வரப்பு வந்தார் வென்றார் நடக்கம் பிறந்தவர் சிறந்தவர்
கருதி பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமான் உந்தியில் வந்தோன், கரியமான அலைகடலில் சுழின்றோன், அலைகடலோ குருமுனி நடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ இந்த புவியில் சிறுவன், இந்த புவியோ அரவணருக்கு ஒருதலை வாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், அந்த உமையவளோ ஈசனோடு ஒடுக்கம், ஈசனோ தொண்டரோடு ஒடுக்கம், இந்த தொண்டர்கள் பெருமையும் சொல்லவும் பெரிதே என்பார்கள்.
வாரம் மோதிரம் ஒடுக்கம் ஒடுக்கம் பெருக என்பார்.
யார் தெரியுமா?
ஆ ஆ பெருது.
இந்த புவனம் தான் பெரிதுன்னு சொல்றோம். ஆனா அதை விட பெருசு இந்த புவனத்தை படைத்தவன் பிரம்மதேவன்.
ஆ பிரம்மதேவன் பெரியவர்.
அவன் தான் பெரியவன். அந்த பிரம்மதேவனை படைத்தது யார் தெரியுமா?
ஆ நாராயணன்.
எம்பெருமான் ஓ நாராயணமூர்த்தி. ஆலையில மேல் பள்ளி கொண்ட நாராயணமூர்த்தி.
ஆ ஆ
அவரையே சுமப்பது அந்த ஆழியாக பார்க்கடல்.
பார்க்கடல்.
அந்த பார்க்கடல் பெரியது என்கிறோம்.
ஆ ஆ
ஆனா அந்த பார்க்கடலையே கமண்டலத்திலே உள்ளடக்கியவர் யார் தெரியுமா?
யாருதா?
அதோ குருமுனி என்று சொல்லக்கூடிய அகத்திய முனி.
ஆ அகஸ்தியர். ஆ ஆ கலசம் பெரிது.
ஆமா, அந்த அகத்தியர் பிறந்தது ஒரு சிறிய கலசம், அதுதான் பெரியது. அந்த கலசம் எங்கிருந்து பிறந்தது?
ஆ
இந்த பூமியில இருந்து ஒரு சிறு மண்ணாக பிறந்தது.
மண்ணாக பிறந்தது. ஆ ஆ ஆ பாம்பு.
அப்படி பார்த்தால் இந்த பூமியை தாங்கக்கூடியது அரபம் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன்.
ஆ தாங்கிக் கொண்டிருக்குது.
ஆதிசேஷன் தான் இந்த பூமியை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பேர் வந்து ஆதிசேஷன் தான் பெரியது என்று பார்த்தால் அதையே தன்னுடைய சிறுவிரல் மோதிரமாக போட்டுக் கொண்டிருப்பவள் யார் தெரியுமா?
பெரிது என்று பார்த்தால் உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி.
ஆமா.
எம்பெருமானுடைய இடபாகத்திலே தங்கியிருப்பவள்.
ஆ
அந்த எம்பெருமான் தான் பெரியவர் அப்படின்னு நினைத்து பார்த்தா அவருடைய யாருடைய உள்ளத்தில் அடக்கம், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உள்ளத்தில் அடக்கம்.
பெரியவர். ஆ அடக்கம். தொண்டருடைய உள்ளத்திலே அடக்கம்.
அப்படி பார்த்தால் இங்க அமர்ந்திருக்கிறதா இந்த உலகத்திலே பெரியவர்கள்.
ஆ தொண்டவர் தான், தொண்டர் தான் பெரியவர்.
ஆமா, அப்பேர்கள் சபைக்காக
ஆ ஆ
என்ன
ஆ
என்ன என்ன எல்லாத்துக்கும்
ஏம்மா, அதெல்லாம் எங்க வேலை விடுறது?
இது
நீ இல்ல விடுறதெல்லாம் எங்க வேலை?
எங்க எங்க ஓடுறதுயா?
பேச்ச வார்த்தைய, அதாவது எனக்கு தெரிந்தாலும் போராது, சபைக்குள்ள யாவருக்கும் தெரிய வேண்டும்.
இல்ல தெரிய வேண்டும்.
வந்திருப்பது யார் என்று நீங்களே சொல்லணும்.
நான் யாரு, என் பேரு, என் ஊரு சொல்லட்டுமா?
ஆ ஊரு சொல்லுமா.
நாடு இருக்கிறது அல்லவா?
சரிதான்.
அது நாடு என்றால் நாடு, அது நலபெருமாம் நாடு, வேர் பெற்ற தேசம், பெருத்த தேசம், அரக்க துறக்கும் பூம்பாலை.
நாடு நாடு தேசம் தேசம்.
அங்கே அரக்க துறக்கும் பூம்பாலை, அங்கே கரக்க துறக்கும் ஆவிப்பா, அது கிடைக்க துறக்கும் மனசேனி எங்கெல்லாம்
சரிதான்.
எங்கள் தேசம் இருக்கிறது, பேர் பெற்ற தேசம், பெருத்த தேசம் கண்ணமாபுரி வட்டணம்.
ஆ கேட்டோம். ஆ ஓ கண்ணமாபுரி பட்டணம்.
ஆமா, கண்ணமாபுரி பட்டணத்தை கானரகத்தோடு நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்வதற்குரிய எங்கப்பாடா எங்கப்பா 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 எங்கப்பாடா எங்கப்பா சொல்லிடுவ சொல்லிடுவ நீ.
கண்ணமாபுரி பட்டணத்தை ஆ சரி ஆ சரி வரக்கூடிய ஓ உங்க அப்பா உங்க அப்பா ஆ எங்க அப்பா நான் சொன்னேன், உங்க அப்பா தான் சொல்ல மாட்டான். ஆ ஆ ஆமா ஆமா.
அதானே நீ தான் ஏற்கனவே சொல்லிட்டிய, அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணும்போது அரசாணி காலி பிடிச்சி சுத்திட்டு வந்தானு.
ஆ பின்ன எங்க அப்பா அங்க வீட்டுல இருக்காரு.
எங்க அம்மா பாத்தியா?
உப்பா ஒத்துக்குவாரா உங்க அம்மாவை பாக்க?
எதுக்குடா? இல்ல நீ கேக்குறத பார்த்தா வேற என்னமோ மாதிரி கேக்குறியா?
நீ என்னமோ வேற மாதிரியா தானே கேக்குற.
இதுக்கு முன்னாடி சபைக்கு வந்தாங்களே எங்க அம்மாவை பார்த்தியா?
அப்படி விளக்கமா கேளு. எங்க அம்மாவை பாத்தியான்னு மொட்டையா சொன்னா ஒப்பம் ஒத்துக்குவாரா?
ஓ, உனக்கு இப்ப எங்க அம்மாவை நீ போய் பாத்துட்டு வான்னு நான் உன்னை அனுப்புறேன்.
நீ இப்ப சொன்னது எப்படி இருந்தது? ஆ ஆஹா சரிதான்.
என்னமோ நீ பட்ட பட்டையா வாங்க போற நீ. அதான் இதான் என்னமோ தெரியல.
ஆ ஆ
கட்டை எடுத்தனா அனல்ல காட்டி மணல்ல சொருவி ஓட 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 அடிப்பிட ஐயா உன்னை நானு.
நீ கட்டையால அடிப்பியா?
ஆமா
நான் கொட்டையாலேயே அடிப்பேன். ஜாகிரதா.
தம்பி தம்பி,
அக்கா இங்க பிடிக்காத.
அவன்கிட்ட அங்க என்ன இருக்கு போய் பிடிக்கிற.
அது ஒண்ணுமே இல்லையா?
அது முன்ன ஆபரேஷன் பண்ண கேஸ். ஆ சரிதான்.
அதான் மொத்தமா இருக்குது.
மொத்தமா மொட்டையா இருக்கு. ஆ ஆ
அதாவது எங்க அம்மா பாத்தீங்கன்னா ஏற்கனவே சமைக்க வந்தாங்களா வார்த்தையா?
ஆமா. ஆ
எங்க அம்மாட்ட நீ தேவையில்லாமலாம் வார்த்தை கொடுத்துட்டு தான் இருந்த.
உங்க அம்மா பேரு என்ன சொன்ன?
எங்க அம்மா பேரு மாணிக்கவல்லி.
ஆ மாணிக்கவல்லி. மாணிக்கவல்லி.
ஆமா, எங்க அப்பா கண்ணமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காதிம மன்னன்.
சரி. ஆ ஆ காதீப மன்னன்.
காதிம மன்னனுக்கும் மாணிக்கவல்லிக்கும் நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கரியாப்புல கொத்து மாதிரி.
ஆ ஆ சரிதான். கண்ணு ஏம்மா நான் குடுக்குறியா?
என்னதா
ரசம் வச்சுட்டா கருப்புல கிடைக்கல, கருவேப்பிலை கொத்து மாறி உருவி போடலான்னு தான்.
இப்ப எந்த ஊரையும் போலான்னு வந்துக்கிற நீ?
ஆ கண்டே கண்டு ஒட்டே ஒண்ணுன்னு நாங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறோம்.
ஆ, எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க இந்த மாதிரியா? இருக்கலாம் இருக்கலாம், ஊர்ல உலகத்துல இந்த மாதிரி தான் கிளம்பி வந்துக்கிறீங்க.
ஆமா சரிதான்.
பொம்பளைய பார்த்தா அவளை இவளை இப்படியே அப்படியா நீ எப்படியாவது இட்டு மூடுறது.
ஆ ஏம்மா என்ன தப்பா நினைக்காதம்மா.
ஆ, ஏங்க
நீ அக்கா மாறி நான் தம்பி மாறி.
என்ன மாதிரி?
நீ அக்கா மாறி நான் தம்பி மாறி.
ஆ, இவன்லாம் பெரிய மனுஷன், நீ எல்லாம் பாத்துன்னு தாங்க நீங்க. ஒரு பெரிய மனுஷனாச்சே, சரி கெட்டிக்கார வேஷம் போட்டு விடலான்னு விட்டா முடி நரைச்சி போச்சு, புள்ள பொண்ணு பொண்ணையெல்லாம் கட்டி விட்டு பேரம் பேத்தி ஏத்துட்டான்.
அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சங்கம் மாதிரி.
இம்மா பெரிய இடத்துல இந்த மாதிரி பண்றியா? அழிஞ்சு பாஞ்சோரா புடிவிடா நீ.
பயஞ்சோரா போனா நாங்க தயிர் போட்டு சாப்பிடுவோம்.
உன்னை விரியம் புடுங்குமோ?
ஏன் உன்னை நெல்ல நெல்ல பாம்பு கொத்தாதா?
உனக்கு விளக்கேத்தி வைப்பாங்களோ?
உனக்கு அகல் போட்டு ஏத்துவாங்களோ?
உன்னை சார புடுங்குமோ?
உன்னை விரியம் முடுங்குமோ?
உன்னை சாத்தி வச்சு மாறு அடிப்பாங்களோ?
உன்னை உட்கார வச்சு மாற அடிப்பாங்களோ?
உன்னை மாரியாத உயிரை வைப்பாங்களோ?
உன்னை மாரியாத்தா கூலி வைப்பாங்களோ?
என்னடா மாரியாத்தானாக்கா ப- ப- பட்டா போட்ட பிளாட் பிரிச்சு வச்சுக்கிறாங்க.
நீ தானே சொன்ன மாரியாத்தா குதியில வைப்பாங்களோ,
ஆ? டேய், மாரியாத்தா குழிடா.
அதான் நானும் சொன்னேன்.
மாசி மாசத்துல
அம்மா எனக்கு வந்து கொஞ்சம் குளறுவாய் அப்படி இப்படி தான் இருக்கும், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ, உனக்கு வாய் பீலியா
எனக்கு வாய் பிரியல இல்ல கையில
இல்லைங்க, வாய் பிரியலையான்னு கேட்டேன்.
வாய் கொஞ்சம் பிரியாது தித்துவா.
ஏன்னா, இந்த மாசி மாசத்துல காலம் கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி காலம் மாறி போச்சு.
ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ என்ன வரும்?
மாசி மாசத்துல பிள்ளைங்க எல்லாம் பத்திரமா இருங்க. மாசி மாசத்துல என்ன வரும் தெரியுமா? வேதி வரும், கால்ரா வரும்.
வேதி வேதி கால்றான்.
இந்த நாள்ல எந்த வேதியும் கிடையாது, காலராவும் கிடையாது.
இல்ல இல்லம்மா.
ஆனா அந்த நாள்ல வேதி வந்து காலரா வந்து கைசல் போன பிள்ளைங்க எல்லாம் தெம்பா இன்னைக்கு எல்லாம் வயசானவங்க எல்லாம் இன்னைக்கு கையில குச்சி இல்லாம நடந்து வராங்க.
ஆ ஆமா ஆமா.
தொண்ணூறு வயசு நூறு வயசு கிட்ட இருக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு பிறகுறது நாளைக்கு போட்டுன்னு போகுது.
போகுது.
என்ன க- காலமோ காலம் இந்த மாதிரிக்கு மாறி போச்சு.
சரிதான்.
இந்த மாசி மாசத்துல நீ மாரியாத்தா குதியில இந்த மாதிரி சொல்ற பாரு, உனக்கு ஆத்தா வச்சுக்கிறான்.
மாறி போச்சு. ஆ ஆ
உனக்கு இரு, நான் சொல்லிட்டு வந்துக்கிறேன் இரு.
என்னதான் போதாடே படைச்சு கொடுத்துட்டாங்க பொங்கலும் சுண்டலும் வச்சிருந்தத.
எல்லாத்துக்கும் கதை வச்சுக்கிறான் ஆளு, எல்லாத்தையும் கடிக்கு வந்து வச்சுக்கிறான்.
பின்ன பொழுதோட அந்த அக்காவா அந்த அக்காவா தெரியல, ரெண்டு வீட்டுக்காரங்க இல்ல ஒருத்தர் சுண்டலு அங்க சக்கரை பொங்கல்லாம் வச்சு படைச்சு கொடுத்துட்டாங்க.
ஆ ஓஹோ, அதான் அங்க சாப்பாட்டுக்கு வரல நீ.
அதான் அந்த மாதிரி அந்த வச்சிருந்தது என்கிட்ட கொடுத்தது.
போனால் போகட்டும்.
ஆ அப்பா அம்மா கூப்பிட்டுருக்காங்க.
ஆனா இருந்தாலும் எப்- எப்படிதான் போவியோ?
சரி எப்படி போனாலும் ஏன் இஷ்டம்.
ஆ? ஆனா இருந்தாலும் காதிம மன்னனுக்கு மாணிக்கவல்லிக்கும் பிறந்த ஒரே ஒரு புதல்வி, ஏக புதல்வி, என்னுடைய நாமதேயம் சத்தியவதி.
ஆ ஆ ஆ ஆ புதல்வி புதல்வி. ஆ
சத்தியவதி சத்தியவதி.
ஓ சத்யாவதி சத்யாவதி அப்படின்னு பேரு.
ஆமா, என்னுடைய நாமதேயம் சத்தியாவதி தெரிந்த விஷயம்.
ஆ தெரிஞ்சு கொண்டேன்.
ஆனால் இருந்தாலும் இன்றைய தினத்திலே என் தாயும் தந்தையும் அழைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ கூட்டிருக்கிறாங்க.
நான் எப்படி போகணும்?
எப்படியா?
ஒரு வார்த்தை விட்டா அப்படியே வாழை சும்மா ஒரு வார்த்தை விட்டான் பாரு. பின்னாடி தட்டுன்றாங்க.
ஆ ஆ பார்க்கணும்.
இன்றைய தினத்திலே தாய் தந்தையை பார்க்க வேண்டும். ஆனா சொல்லியிருக்காங்க, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், அவர்களை முதல்ல வணங்க வேண்டும்.
ஆ ஆ முன்னறி தெய்வம். ஆமா ஆமா
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா ஆமா.
ஆ?
ஆ இல்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆமா
தாயில முதல்ல வணங்கிட்டு அப்பா சொல்ற பேச்சை கேட்கணுமா?
ஆமாமா. ஏன்னு கேளு, தாய் போனா பாசம் போச்சு, தகப்பன் போனா அறிவு போச்சு, சமயம் போனா பணம் போச்சு, தாரம் போனா எல்லாம் போச்சு.
ஏங்க பாசம் போச்சு, அறிவு போச்சு, பலம் போச்சு, எல்லாமும் சம்சாரம் போனால் சகலமும் போய்விட்டது என்பார்கள்.
ஆமா சகலமும் போயிடுது. அதனால் தாய் தந்தை தான் முக்கியம்.
ஆனால் இருந்தாலும் முக்கியமானது தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும்.
தாய் தந்தையும்.
அப்படிப்பட்ட தாயும் தந்தையை பார்த்து அவர்களை பாத.
ஆ ஆ.